நாம் நம்ம வீட்டில் சாமி கும்பிடும்போது வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிடுவோம். அதை என்ன பண்ணுவோம், கீழே தூக்கி போட்டுருவோம் காஞ்சதுக்கப்புறம். அதே மாதிரி முகூர்த்தத்துக்கு எதுக்காவது போயிட்டு வருவோம், அதில் கொடுக்குற வெத்தலை பாக்கையும் நம்ம அப்படியே வச்சுருந்து கீழே தான் தூக்கி போடுவோம். இனி அந்த மாதிரி கீழே தூக்கி போடாதீங்க. அந்த பாக்கை வந்து நம்ம அப்படியே எடுத்து வைக்கலாம். எடுத்து வச்சு மருதாணி அரைக்கும்போது மருதாணி கூட அதை சேர்த்து அரைச்சோம்னா நமக்கு மருதாணி நல்லா செவந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வெத்தலையிலேயே நிறைய யூஸ் இருக்குது. அதையும் கீழே போடாமல் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நாம் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வேக வச்சு சாப்பிடும்பொழுது ஒரு சில டைம் இனிப்பே இருக்காது. நாம் வந்து அதை தண்ணியில் வேக வைக்கக்கூடாது. தண்ணியில் வேக வைக்கும்போது அதில் இருக்க இனிப்பெல்லாம் போயிடும். நாம் அதை எப்போவுமே ஆவியில் தான் வேக வைக்கணும். ஆவியில் வேக வச்சு சாப்பிடும்போது இனிப்பு அப்படியே இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வாங்கும்பொழுது கலர் வந்து நல்லா டார்க் கலராக இருக்கதை பார்த்து வாங்கணும். நல்லா செவந்திருக்கணும் கிழங்கு. அப்போ தான் வந்து நமக்கு இனிப்பு அதிகமாக கிடைக்கும். நமக்கு வெந்து கிடைக்கும்போது இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது நல்ல சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, நல்லா இனிப்பும் இருக்கும் அதில். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. இட்லி தோசைக்கு வடகறி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பாருங்கள், அதில் கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால நம்ம அதை செய்ய சோம்பேறித்தனப்படுவோம். அதை ஊற வைக்கணும், அரைக்கணும், வேக வைக்கணும். இதுக்காக நாம் என்ன பண்ணுவோம், அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு சட்னியோ சாம்பாரோ வேறு ஏதோ ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்ருவோம். இனி நாம் சட்னி தாளிக்க எவ்வளோ நேரம் ஆகுமோ அதே டைம் தான் நமக்கு வடகறிக்கும் ஆகும். அதுக்கு நம்ம பருப்பை எப்பவும் போல் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பை இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து கொடுத்தீங்கன்னா போதும். பருப்பெல்லாம் நமக்கு உதிரி உதிரியாக கிடச்சிரும். இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. இது வந்து மூணு மாதம் ஆனாலும் நமக்கு கெட்டே போகாது. இதை வந்து நமக்கு எப்போல்லாம் தேவையோ அந்த மாதிரி டைமில் தாளிச்சிட்டு இந்த பருப்பு எடுத்து நமக்கு தேவையான அளவு சேர்த்து நம்ம எப்பவும் போல் வடகறி பண்ணணும்னா நமக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வடகறி கிடச்சிரும். இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஹாஸ்டலில் படிக்கிறவங்க, பேச்சுலர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் உப்பு புளி எல்லாம் போடுறதுக்கு இந்த மாதிரி ஜாடி வாங்கி வச்சுருப்போம். இதை வந்து ரொம்ப பார்த்து க்ளீன் பண்ணணும். நம்ம நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, பால் பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுவோம்ல, கம்பி நார் மாதிரி இருக்கும். அதை வச்சு நம்ம இதை க்ளீன் பண்ணவே கூடாது. அந்த மாதிரி நம்ம பண்ணினோம்னா ஒரு ரெண்டு மூணு தடவை தான் வாஷ் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் அதனுடைய கலர்லாம் போயிட்டு ரொம்ப பழசாக தெரியும், பார்க்கவே நல்லாவே இருக்காது. இதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணணும்னா, ஒரு துணி எடுத்துக்கோங்க. துணியை சோப்பு தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம எப்போவுமே பாத்திரம் கழுவுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம நார் போட்டு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நாருக்கு பதில் நம்ம சோப்பு தண்ணியில் முக்குன துணியை தான் இதில் போட்டு தேய்ச்சி எடுக்கணும். அந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப லைஃப் வரும். இந்த பெயிண்ட்லாம் போகவே போகாது. ஏன்னா இதில் ரொம்ப அழுக்கம் சேர வாய்ப்பே இல்லை. நம்ம வெறும் உப்பு மட்டும்தான் இதில் போட்டு வைக்கிறோம். நம்ம நார் போடாமல் துணி மட்டும் யூஸ் பண்ணி இதை கழுவும்போது நமக்கு ரொம்ப லைஃப் வரும். இந்த ஷைனும் போகவே போகாது. பார்க்க எப்பவுமே புதுசு மாதிரியே இருக்கும். அதே மாதிரி நம்ம உப்பு போட்டு வைக்கும்போது உப்பு தண்ணியாகிடும் இல்லையா, நிறைய பேருக்கு அந்த ப்ராப்ளம் வரும். ஏன்னா நம்ம ரொம்ப அவசரமாக வேலை செய்யும்போது கையை அப்படியே உள்ளே விட்டு எடுத்து போடுவோம் ஈர கையோடலாம். அப்போ என்ன ஆகும்னா இருக்கிற எல்லா உப்பும் சேர்ந்து ஈரமாகிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம உப்பு போடுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து காஞ்சி இருக்கணும். அந்த நம்ம போட்டு வைக்கிற ஜாடி நல்லா காஞ்சி இருக்கணும். காஞ்சி இருக்கிற ஜாடியில் அடியில் வந்து ஒரு டிஷ்யூ போட்டுக்கோங்க. டிஷ்யூ எல்லாம் துணி கூட போடலாம். ஒரு நல்ல ஒரு ஒயிட் கிளாத் கூட அது மேலே போடலாம். போட்டுட்டு அது மேலே நீங்கள் உப்பு போட்டு வச்சிங்கன்னா நமக்கு உப்பில் தண்ணி சேரவே சேராது. அதில் தண்ணியே நம்ம தண்ணியோட கையை வச்சாலும் கூட அந்த டிஷ்யூ இல்லைன்னா துணி அது வந்து நமக்கு அந்த ஈரத்தை இழுத்துரும். அதனால் உப்பு எப்பவும் நமக்கு தண்ணி ஆகவே ஆகாது. நல்லா உதிரி உதிரியாகவே கிடைக்கும். இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு எல்லோரும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உப்பு புளி இது ரெண்டும் நாம் எப்போவுமே கண்ணாடி பாத்திரம் இல்லைன்னா மண் பாத்திரம் இல்லைன்னா பீங்கான் பாத்திரம் இந்த மாதிரி எதுலேயாவது போட்டு தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். அதை வந்து நம்ம பிளாஸ்டிக் இல்லைன்னா அலுமினியம் ஸ்டீல் இந்த மாதிரி பாத்திரத்துலலாம் ஸ்டோர் பண்ணக்கூடாது. பீங்கான் இல்லைன்னா மண் இல்லைன்னா கண்ணாடி பாத்திரம் இதில் மட்டும்தான் நம்ம இதை ஸ்டோர் பண்ணணும். இந்த டிப்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாம் எப்போவுமே cauliflower வாங்கும்போது அதில் இருக்க பூவை மட்டும் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு அந்த காம்பை வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த தண்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பகுதி வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். அதை வந்து நீங்கள் தூக்கி போடாதீங்க, இனிமேல் தூக்கி போடாதீங்க. அதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் அதில் பிழிஞ்சு விட்டுருங்க. இதில் ஒரு நாலஞ்சு பூண்டு பல்ல நல்லா கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், நீங்கள் தட்டியும் சேர்த்துக்கலாம். கூடவே காய் வேணும்னாலும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் இல்லைனா சீரகத்தூள் ரெண்டும் கலந்து இதை நம்ம குடிக்கலாம். நமக்கு ஒரு சூப்பரான சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. Thank you.